வணக்கம் நண்பர்களே, திருமந்திரம்ல நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது கடவுள் வாழ்த்து 5ஆம் பாடல். சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடு ஒப்பார் இங்கு யாவரும் இல்லை, புவனம் கடந்தன்று பொன்னொளி மின்னும் தவன சடைமுடி தாமரை யானே. சிவனோடு ஒக்கும் தெய்வம் அப்படின்னா சிவனுக்கு நிகரான தெய்வம். தேடினும் இல்லை அப்படின்னா தேடினாலும் இல்லை. அவனோடு அப்படின்னா சிவன். ஒப்பார் இங்கு அப்படின்னா ஒப்பிட்டு பார்ப்பது. யாவரும் இல்லை அப்படின்னா யாரும் இல்லை. புவனம் அப்படின்னா உலகம். கடந்தன்று அப்படின்னா கடந்து நின்று. பொன்னொளி அப்படின்னா பொன் போன்ற ஒளி. மின்னும் அப்படின்னா மின்றது. தவன அப்படின்னா வெப்பமான சூரியன் போன்ற. சடைமுடி அப்படின்னா ஜடைமுடி. தாமரை யானை அப்படின்னா தாமரை போன்றவன் அவன். இதுக்கு பொருள் என்னன்னா, சிவபெருமானை போல் ஒரு தெய்வத்தை உலகமெங்கும் தேடினாலும் பார்க்க முடியாது. அப்பெருமானுக்கு உவமையாய் மனிதர்கள் யாரையும் ஒப்பிட முடியாது. அந்த சிவபெருமான் இந்த உலகத்தையும் கடந்து நின்று பொன்னொழியாய் மின்னுகிறான். செந்நிறமான சடைமுடி கொண்ட தாமரையான் அவன். இதுதான் அதுக்கு பொருள்.